தமிழ்நாட்டுல உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யார்?
Vijay.
தமிழ்நாடு அடுத்த சிஎம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
Of course, no doubt.
2026ல சிஎம் வர வாய்ப்பு எதை வச்சு சொல்றீங்க?
வருவாரு, வருவாரு, வரணும். யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு சேஞ்ச் வேணும் இல்லையா? அப்போதான் அவங்க பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. இல்லைன்னா காமிக்க மாட்டாங்க. யங் ஜென்ரேஷன் பாலிடிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் காமிக்கணும்னா யங் ஃபிகர் ஒரு வேணும், புது மூஞ்சு.
தமிழ்நாட்டுல நிறைய பகுத்தறிவு சிந்தனைவாதிகள்லாம் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. மக்களுக்கு நிறைய பல போராட்டங்களை எடுத்து கையில எடுத்து தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் பிடிக்காத விஜயை பிடிக்கிறதுக்கான காரணம்?
அவங்கெல்லாம் நாங்க பார்த்துட்டோம். We are not satisfied, much satisfied அவங்க கிட்ட. சரி, ஒரு புது மூஞ்சி பார்த்துட்டு அவங்ககிட்ட ஏதோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குதா பார்க்கலாம். இல்லைன்னா 5 வருஷம் சேஞ்ச் பண்ணிடலாம்.
ஓகே, நீங்க அப்ப வந்து கொடுத்து பார்க்கலாம். 5 வருஷம் கழிச்சு ட்ரை ஓகே, அவர் நல்லா வந்து ஒரு
ட்ரையல், ட்ரையல், ட்ரையல் தான் இது. அவர் நம்ம நம்பிக்கை காப்பாத்திட்டோம்னா he will get a bright future in politics. If not, வாபஸ் போயிடுவாரு back to film line.
Vijay.
எதனால அவர் உங்களுக்கு?
அவரு இப்ப ஆ ஒரு மாற்றத்துக்காக தான். இப்ப நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டோம், டிஎம்கே பார்த்துட்டோம், ADMK பார்த்துட்டோம், யார் யாரோ இருக்காங்க. புதுசா ஒரு மாற்றம் வேணும்னா புதுசா வந்தா தானே ஒரு மாற்றம் கிடைக்கும்.
தமிழ்நாட்டுல வந்து நிறைய பெரிய அரசியல் தலைவர், அதாவது சிறந்த அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க. மக்களுக்காக டெய்லி போராடுற தலைவர்கள்லாம் இருக்காங்க.
ஆமா,
அவங்க எல்லாம் வந்து ஒரு முதலமைச்சர் சீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படாத, இப்போ கட்சி ஆரம்பிச்ச உடனே அவர் அரசியல் சிஎம் ஆகணும்னு எதிர்பார்க்கறீங்கல்ல, அது என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்?
கட்சி ஆரம்பிச்சவனே சிஎம். அவர் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சாரு இல்ல, இப்ப உங்க நமக்கு தெரிஞ்சது டிவிகேங்கிறது. முன்னாடியே ஏற்கனவே ஒரு கட்சி வச்சிருந்தார் இல்லைங்களா? அதுக்கப்புறம் தான் ரசிகர் மன்றமா இருந்தது, கட்சியாகி திரும்பி அது ரசிகர் மன்றமாயி தானே இப்ப வந்து திரும்பி வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ரசிகர் மன்றம் அவர்
அவர் அப்ப இருந்தே இது பண்ணியிருக்காரு. அவருக்கு பண்ணுன்னு தோணி இருக்கு.
மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு நம்புறீங்களா?
நான் நம்புறேன், கண்டிப்பா நம்புறேன், நான் பண்ணுவாரு.
பிடிக்கும். ஸோ Vijay தான்.
எதனால அவரை பிடிக்கும்?
அப்படி கிடையாது, சின்ன வயசுல இருந்து ஃபேன், அவரோட ஃபேனு. அப்புறம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக அரசியலையும் வந்திருக்காருல்ல, ஸோ லைக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, ஒரு ஃபயர் பார்க்குறேன் நான். ஹோப்ஃபுல்லி 2026ல ஒரு நல்ல மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கிறேன்.
2026ல அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. Because இப்போ யங்ஸ்டர்ஸ் க்ரௌடு நிறையா இருக்கு இல்ல, அந்த
அவர் எதனால சிஎம் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
அப்படி கிடையாது, லைக் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. ஸோ அதனால அவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
தளபதி தான்.
தளபதினா ரெண்டு பேர்,
இல்ல இல்ல, நான் முதல்வரை சொன்னேன்.
தளபதி மு க ஸ்டாலின்.
முதல்வர் மு க ஸ்டாலின் அவரை சொல்றேன்.
ஓகே, எதனால என்ன பிடிக்கும்?
ஒண்ணு, அப்பா சின்ன வயசுல இருந்தே அவர் அப்பா எப்பயுமே அந்த அவரோட கட்சி தான். ஸோ அதனால எனக்கு பிடிக்கும். அப்பா பிடிக்கிறதுனால எனக்கு பிடிக்கும். அப்புறம் இப்போ இந்த ரெண்டா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அவர் ரொம்ப நாள் ரொம்ப அவரோட சாதனையில ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ எல்லாமே எங்கள் ஊர்லேயே பார்க்குறேன். நான் ஆக்சுவலி நேட்டிவ் சேலம் தான். ஸோ அந்த அச்சீவ்மெண்ட் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட ஆட்சி.
2026ல வந்து மீண்டும் திமுக வந்து Stalin வந்து சிஎம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
உடனே எதிர்பார்க்குறேன், ஆசையா இருக்கு, எதிர்பார்க்குறேன்.
அரசியல் தலைவர் உங்களுக்கு யார் சார்?
ஓ, அப்படி கேக்குறீங்களா? ஸோ இப்போதைக்கு எனக்கு பிடிச்சதுன்னா அண்ணாமலை பிடிக்குது சார். நீங்க அது அந்த பதில் எதிர்பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு பிடிச்ச தலைவர் அண்ணாமலை. ஏன்னா அவர் என்னோட காலேஜோட ஜூனியர், PSG டெக்ல இன்ஜினியரிங் படிச்சவர். அவர் கூட நான் டச்ல இருக்கேன். அவரோட ஒரு சிந்தனைகள், அவருடைய ஒரு கருத்து, அவருடைய ஒரு சுயநலம் இல்லாத ஒரு இது. ஏன்னா போலீஸ் ஆஃபீஸர் IPS இருந்தாரு, ஐஐஎம் லக்னோல படிச்சிருக்காரு, MBA படிச்சிருக்காரு. நானும் XLRI ஜம்ஷெட்பூர்ல படிச்சவன். அதனால அவர் MBAவோட கருத்துக்கள்லாம் தெரியும். அவரோட ஒரு வாஸ்ட் நாலேஜ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நாளைக்கு நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு உபயோகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து அவர் கட்சி தலைவரா இல்ல, இப்போ வந்து கட்சியில வேற ஒரு பொறுப்புல இருக்காரு. எதிர்காலத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து அது மீண்டும் அவர் பிஜேபியோட மாநில தலைவரா வருவாருன்னு எதிர்பார்க்க
வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கு சார். ஏன்னா இப்ப ஒரு சமீப காலத்துல அவருக்கு ஒரு சபாட்டிக்கல்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு டைம் கொஞ்சம் நீங்க மெயின் பொசிஷன்ல இருந்து கொஞ்சம் விலகி இருந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பண்றது எல்லாமே உங்களுக்கு புரியும். அவர் பேசுற வார்த்தை ரொம்ப ஜாஸ்தியா போச்சு, அவருடைய சில ஒரு மாதிரி ஒரு கண்ட்ரோல் இல்லாம போனதுனால அவரே ஒரு பிரேக் எடுத்திருக்காரு. இது வந்து மோடியும் அமித்ஷாவும் புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால அவருக்கு உண்டான ஒரு பொசிஷன் இருக்கு இல்லைங்களா, அது கண்டிப்பா ஒரு நாள்ல வரும். பதவிக்காக அவர் இல்ல. அவர் இன்னைக்கு இப்ப தமிழ்நாடு BJP பிரசிடென்டா இருக்கணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கண்ணோட்டம் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யணும். அதனால அவருக்கும் ஒரு லேர்னிங் வந்திருக்கு. இப்ப நிறைய நம்ம கிட்ட நம்ம மாற்றம் கொண்டு வரணும், நம்ம சில இதெல்லாம் மாத்திக்கணும், நம்மளோட பிஹேவியர் எல்லாத்தையும் மாத்தணும். அதனால அவர் வந்து ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் போய் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல, உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யார்?
எடப்பாடியார் தான்.
எதனால சார் அவர் உங்களுக்கு பிடிக்கும்?
அம்மா எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா அடிமட்ட தொண்டன்ல இருந்து படிப்படியா இருந்து மேல வந்தவர் அவரு. ஸோ அதனால அவரு ஓகே, அவரு பிடிக்கும்.
இப்போ ADMK வந்து இப்போ நிறைய ப்ராப்ளங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. 2026ல மாற்றம் எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா சார், 2026ல கப்படிக்க பொறுத்து, அப்படி இல்லைன்னா ஆட்சி பிடிக்க பொறுத்து எடப்பாடியார் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதான் சொல்றேனே, இந்த பாலிடிக்ஸ் சைடு ரொம்ப வீக், எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ எனக்கு அந்த இப்போ அதை பத்தி தெரிஞ்சாதானே பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியும். எனக்கு யாரை பத்தி எதுவும் தெரியாது. ஸோ எனக்கு எதுவுமே நான் பாலிடிக்ஸ் சைடு போனது இல்லைன்றனால எனக்கு எதுவும் தெரியாது. ஸோ நான் ஒரு ஒண்ணுமே தெரியாம ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னு என்னால சொல்ல முடியாது. So that's all.